இந்த பல்பொடி யூஸ் பண்ணுறதுனால பல் ஈர்கள்லேருந்து ரத்தம் வர்றதை தடுக்கும், பல் வலியை போக்கும், பற்கள் நல்லா வலிமையாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே மாதிரி பற்களும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நாம் சின்ன குழந்தைகளில் சாம்பல், கறி, செங்கல் இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நாகரிகம் வர வர எல்லாமே மாறிப்போச்சு. இந்த பல்பொடி யூஸ் பண்ணுறதுனால என்னோட குழந்தைங்களுக்கு சொத்தப்பல்லே இல்லை. Hi friends, welcome to Valparai Samayal.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு சொத்தப்பல் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது ஃபாலோ பண்ணுறதுக்கு வேணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். வாங்க இந்த கறி பல்பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்புவீங்களா இல்லையான்னு தெரியாது, என்னோடய ரெண்டு குழந்தைங்களுக்குமே வந்து ப்ரெஸ்ஸு யூஸ் பண்ணதே கிடையாது. அவங்க பல்லு தேய்க்க ஆரம்பித்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த கறி பல்பொடி தான் நான் வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். ரெண்டு பேருமே இது வரைக்கும் பேஸ்ட்டு யூஸ் பண்ணதே கிடையாது. நான் வீடியோக்காக சொல்லலை, உண்மையிலே வந்து எங்கள் வீட்டுக்கு வர்ற கெஸ்ட்டு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும் இதுதான் யூஸ் பண்ணுறாங்கன்னு. நாங்கள் கூட வந்துட்டு பேஸ்ட்டு யூஸ் பண்ணியிருக்கோம், அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிறோம். ஆனால் ரெண்டு குழந்தைங்களுக்கும் இது வரைக்கும் பேஸ்ட்டு நாங்கள் கொடுத்ததே கிடையாது.
இந்த கறி பல்பொடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த பல்பொடி செய்கிறதுக்காக ஒரு இரநூறு கிராம் அளவு அடுப்பு கறி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த சைஸில் இருக்குது. இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாருமே வந்துட்டு கேஸ் யூஸ் பண்ணுறதுனால அடுப்பு கறி நமக்கு கிடைக்கிறதில்ல. நாம் வெளியில் கடைகளில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். இதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராம்பு ஒரு ஏழு எடுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய் அஞ்சு, பட்டை ஒரு பெரிய துண்டு ஒன்றே ஒன்று, ஒன்றரை ஸ்பூன் அளவு கல்லுப்பு, ஒரு கடுக்காய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை நாம் எல்லாமே சேர்த்து மொத்தமாக மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துடலாம். நான் இருநூறு கிராம் அளவு இந்த கறி துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இதை விட சைஸ் பெருசாக இருக்குன்னா நம்ம லைட்டாக பேப்பரில் வச்சு உடச்சிட்டு அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். இதை நம்ம முழுசாக போடக்கூடாது, உடச்சி அப்படியே போட்டீங்க அப்படின்னா நல்லா காஞ்ச கடுக்கா அப்படிங்கிறனால ஈஸியாக அரைஞ்சி வந்துடும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கணும்னு கிடையாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம அதை எடுத்து பல் தேய்க்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன். இது நம்ம ஒரு டைம் செஞ்சு வச்சாலே போதும், நமக்கு நாலு மாதம் அஞ்சு மாதம் வரைக்கும் வரும், அப்படியே இருக்கும்.
இதில் நம்ம பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்து அரைக்கிறதுனால பற்களுக்கு நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும். சொத்தப்பல்லே வராது. பற்களில் ஈறுகளில் வந்து ரத்தம் வரும் இல்லையா, அவங்களுமே வந்துட்டு இந்த பல்பொடியை தாராளமாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். அந்த ஈரில் ரத்தம் வர்ற பிரச்சனை கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு சரியாயிரும். இதில் நம்ம வந்து கல்லுப்புலாம் சேர்த்துருக்கறனால இந்த பல்பொடி பற்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவில் நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாலே போதும். இதை மொத்தமாக நம்ம ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்பப்போ யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் சின்ன பாக்ஸாக வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பாக்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பாக்ஸில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து காயம் போடுவோம் இல்லையா நம்ம பெருங்காயத்தூள், அந்த பாக்ஸில் தான் நான் வந்து கொஞ்சமாக போட்டு குழந்தைங்களுக்கு வெளியில் வச்சுருவேன். ரெகுலராக அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. திரும்ப நம்ம காலியானதுக்கப்புறமா அதே மாதிரி அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து அதில் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். அதை நீங்கள் லேசாக மேலே ஒரு சின்னதாக கத்தி வச்சு நீங்கள் எடுத்து விட்டிங்கனாலே போதும், அந்த மூடி வந்து ஈஸியாக ஓப்பன் ஆயிரும் பெருங்காயத்தூள் டப்பா. அதுக்குள்ளே நம்ம அந்த உள்ளே உள்ள லாக் பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசாக தான் இருக்கும். அது வந்து ரொம்ப டைட்டாலாம் இருக்காது. அதையுமே எடுத்துட்டு உள்ளே தேவையான அளவுக்கு நம்ம அந்த பொடியை போட்டுட்டு திரும்ப அதே மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் அப்படி தான் இதில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஓப்பனில் வைக்கிறோம் அப்படின்னா ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் குழந்தைங்கிறனால அதை ஈரமாக்கிடுவாங்க. இதுனா தேவைக்கு அவங்க ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் இந்த பாக்ஸில் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் சரி, பற்களில் பிரச்சனை இருக்கிறவங்களும் சரி, ப பற்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பல்பொடியை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparaisamayalுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
Thanks for வாட்சிங்.